வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு தங்கத்தின் மீதான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்லையா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து இப்போ மக்கள் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று தங்கம், இன்னொன்று நிலம் வாங்குறது. ரெண்டுல வந்து நிலம் தான் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, தங்கம் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது. நிலத்தோட மதிப்பு மேலும் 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 இன்னும் எதிர்காலங்களில் பல மடங்கு கூடுதலாக போகும். தங்கத்தோட மதிப்பு அந்த மாதிரி ரொம்ப ஒரே அடியாக வந்து ஏறாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்தியா வந்து ஒரு பிக்கஸ்ட் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. மற்ற நாடுகளோட பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்தியா. ஸோ இந்த நிலம், அது சம்பந்தப்பட்ட தொழில் செய்வோர், நிலத்தை வாங்கி அதை விற்கிறவங்க, இவங்கெல்லாம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்களாக மாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். தங்கம், கார், மொபைல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட ஒரு பொருட்கள். அது வந்து அத்தியாவசிய தேவையான பொருட்கள் அல்ல, அடிப்படை தேவைக்கான பொருட்கள் அல்ல. இது வந்து எப்பயுமே எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்களா, எல்லா காலகட்டங்கள்லையுமே இது வந்து யூஸ்ல இருக்குமா அப்படின்னா ஒரு சந்தேகத்துக்குரியது தான். இப்போ தங்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஜிஎஸ்டி வரி போடுறாங்க, ப்ளஸ் செய்கூலி சேதாரம் போடுறாங்க. நகையுடைய வாங்கும் அந்த ஆண்டுகளுடைய டிஃப்ரெண்ட், ரொம்ப பழைய நகைன்னா அதுக்கு சில காசை கழிச்சிருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் நகையை வாங்கிட்டு அதை விற்கும் பொழுது இவ்வளோ தூரம் நஷ்டம் அடைவீங்க. ஆனால் ஒரு லேண்டு வாங்கிட்டீங்க, ஒரு நிலத்தை வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் வந்து வராது. ஏன் அப்படின்னு சொன்னால், இன்னும் கொஞ்ச நாட்களில் கொஞ்சம் காலங்கள் தள்ளி போச்சு அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற பாப்புலேஷனுக்கு மக்களுக்கு நிற்கிறதுக்கே இடம் இல்லாமல் போகும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிலத்துக்காக இயங்குவாங்க, வீட்டுக்காக இயங்குவாங்க. ஒரு பொருளை உற்பத்தி பண்றதுக்கு கண்டிப்பா வந்து விவசாய நிலங்கள் தேவைப்படும், கால்நடை வளர்ப்பிற்கு நிலங்கள் தேவைப்படும். நம்ம போட்டுக்கிறோம் இல்லையா ஆடை, இந்த பருத்தி துணிகள், இதெல்லாம் நெய்யறதுக்கு ஒரு ஃபேக்டரி அமைக்கிறதுக்கு கண்டிப்பா வந்து ஒரு பெரிய இடங்கள் தேவைப்படும். இந்த மாதிரி இடங்கள் இல்லாம, நில வசதிகள் இல்லாம யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் காலங்கள்ல ஏழையாக கருதப்படுவார். ஸோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை நிறுத்துங்க. அதனால ஒரு பெரிய உங்களுக்கு லாபம்லாம் கிடையாது. லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இதான் இன்னைய ட்ரெண்ட். அதுதான் நம்மளுக்கு. உதாரணத்துக்கு இந்த இந்தியாவுடைய பாப்புலேஷனை நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி சொல்லிட்டு பிறகு வந்து அந்த லேண்டோட புரோஜனம் உங்களுக்கு எந்த மாதிரி படும் நான் சொல்றேன். சுதந்திரம் வாங்கின பிறகு, சுதந்திரம் அடைந்த பிறகு, அதாவது 1950ல இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளோ தொகை இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருந்துச்சுன்னு கணக்கு பண்ணுவோம். 1950ல இந்தியாவோட மக்கள் தொகை 32 கோடி. அதுக்கு அடுத்தது 10 வருடங்கள் கழித்து 1960ஆம் ஆண்டு இந்தியாவுடைய மக்கள் தொகை 43 கோடி இருந்தது. 1970 இந்த சமயத்துல இந்தியாவுடைய மக்கள் தொகை 54 கோடி. 1980 இந்த சமயத்துல இந்தியாவுடைய மக்கள் தொகை 68 கோடி. 1990 இந்த சமயத்துல இந்தியாவோட மக்கள் தொகை 86 கோடி.
மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உன்ன மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க.
2000ஆவது ஆண்டு இந்தியாவுடைய மக்கள் தொகை 102 கோடி.
100 கோடி மக்கள், 33 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு, அதுல பாதிக்கு மேல விவசாய நிலம், 100 கோடி தனி மனிதர்கள் சேர்ந்ததுதான் இந்தியா.
2010ஆம் ஆண்டு இந்தியாவுடைய மக்கள் தொகை 124 கோடி. 2020ஆம் ஆண்டு இந்தியாவுடைய மக்கள் தொகை 140 கோடி. தற்சமயம் 2026 இந்தியாவுடைய மக்கள் தொகை 149 கோடி. அதாவது 150 கோடியை நாம தொட்டிருக்கோம். சரிங்களா? அப்போ இவ்வளவு வேகமான மக்கள் தொகை வளர்ச்சி இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அந்த மக்களுக்கு எதிர்காலத்துல லேண்டுன்றது ஒரு அத்தியாவசிய பொருள், அவசியமான ஒரு விஷயமா இருக்க போகுது. ஸோ அத்தனை கோடி மக்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு விவசாய நிலங்கள் கண்டிப்பா தேவை. எதிர்காலத்துல நீங்க ஆடை நெய்து, நீங்க தறி கொடுத்து நீங்க ஆடை நெய்து, இந்த மிஷின் ஃபேக்டரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, எதிர்காலத்துல இந்த ஆடை நெய்யறாங்க இல்லையா, அந்த ஃபேக்டரியோடைய இடங்கள், இந்த ஃபேக்டரி அமைக்கிறதுக்கான இடங்கள் கண்டிப்பா தேவைப்படும். அதுக்கும் பெரிய அளவு லேண்டு தேவை. அப்போ இந்த எல்லா விஷயத்தையும் விற்கிறதுக்கு கடைகள் தேவை இல்லையா, அதுக்கும் ஒரு பெரிய அளவுல காம்ப்ளெக்ஸ் கடைகள், வீடுகள், நிலங்கள் தேவைப்படும். இந்த மாதிரி நிலம் தான் அத்தியாவசிய தேவை. இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் கழித்து, ஒரு 20 ஆண்டுகள் கழித்து யார் கையிலெல்லாம் நிலம், லேண்டு நிறைய இருக்கோ அவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள், எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்களா இருப்பாங்க. ஆனா தங்கம் என்றது அந்த மாதிரியான ஒரு அத்தியாவசிய பொருள் கிடையாது. அது ஒரு ஆடம்பர பொருள். அதுல GST இருக்கு, சில பிடித்தங்கள் இருக்கு, செய்கூலி சேதாரங்கள் இருக்கு, நகையோடைய தரம் இருக்கு. இதெல்லாம் கழிச்சுக்கிட்டு தான் அவங்க உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனா லேண்ட் அப்படின்றது அப்படி இல்லைங்க. நிலம் அப்படின்றது ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா விற்கும் பொழுது பல மடங்கு லாபம். ஸோ தங்கத்துல முடிந்த அளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, நஷ்டம் அடைவீங்க.